இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித ஜெர்மெயின் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த புனித ஜெர்மெயின் என்பவர் பிரான்ஸ் தேசத்தில் தூலூஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு பகுதியில் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர். பிறந்த சில ஆண்டுகளிலேயே தன்னுடைய தாயை இழந்து விடுகிறார். பிறக்கும் பொழுதே அவருக்கு உடல் ரீதியான ஒரு குறைபாடு இருக்கிறது. ஒரு கை சற்று ஊனமுற்ற ஒரு கையாகவும், பிறகு அவர் வளர்கிற அந்த ஒரு காலத்தில் அவருக்கு ஒரு விதமான காசா நோய், இந்த தொண்டையில் ஏற்பட்ட ஒரு காசா நோய் அவருக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருந்தது. இதன் பொருட்டு இவருடைய வளர்ப்பு தாய் இவரை வீட்டிலிருந்து விலக்கி வைக்கிறார். வீட்டிலிருந்து சற்று தொலைவில் இருக்கிற ஆடு மாடுகள் தங்குகிற அந்த தொழுவத்தில் இவர் கட்டாயப்படுத்தி தங்க வைக்கப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, தனிமையில் இருந்த இந்த ஜெர்மெயின் தன்னுடைய அந்த தனிமை காலத்தை இறைவனோடு செலவிட ஆரம்பித்தார். தன்னுடைய சொந்த உறவினர்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்டாலும் ஆடு மாடுகள் மேய்க்கிற இடத்துல மற்ற சிறுவர் சிறுமியர் இவருடைய அந்த கனிவான வார்த்தை, இறைவனுடைய அன்பை இவர் மற்றவர்களுக்கு எடுத்து கூறிய அந்த ஒரு காரணத்தினால் புனித ஜெர்மைன் அவர்களை அன்பு செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, கல்வி அறிவு இல்லாத புனித ஜெர்மைன் தங்களுடைய ஆலயத்தில் சொல்லிக் கொடுக்கப்பட்ட மறை கல்வியை மட்டுமே கற்று தேர்ந்தவராய் அதை கேட்டு அதை தன்னுடைய சகோதர சகோதரிகளோடு தன்னோடு ஆடு மாடுகள் மேய்க்கிறவர்களோடு பகிர்ந்து இறை அன்பை ஒவ்வொரு நாளும் பகிர்ந்தார் என்றும், ஒவ்வொரு நாளும் எவ்வளவு துன்பம் ஏற்பட்டாலும், எவ்வளவு வேதனை ஏற்பட்டாலும், எவ்வளவு உடல் சோர்வு ஏற்பட்டாலும் திருப்பலியை அவர் தவறியதே இல்லை என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். ஒதுக்கப்பட்ட மற்றும் தனிமையில் வாழ்ந்த இந்த ஏழை சிறுமிக்கு இறைவனுடைய அருள் இருந்தது என்று அவரோடு வாழ்ந்தவர்கள், அவரோடு பழகியவர்கள் சாட்சியம் பகிர்கிறார்கள். இவர் உயிரோடு இருந்த நேரத்திலேயே பல புதுமைகள் நடந்ததாகவும், பிறகு இயற்கையாக அந்த காசா நோயினால் மரணித்து இறந்த பிறகு அவர் அந்த கிராமத்தில் இருக்கிற அந்த ஆலயத்தினுடைய கல்லறையில் புதைக்கப்படுகிறார். பல ஆண்டுகளுக்கு பிறகு இவருடைய உறவினர் ஒருவரை புதைப்பதற்காக அந்த இடத்துல கல்லறையை தோண்டிய பொழுது இவருடைய உடல் அழிவுறாமல் இருந்தது என்றும், அதற்கு பிறகு இவருடைய கல்லறையில் பல்வேறு புதுமைகள் நடந்தன, இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை நம்ம வரலாற்றில் பார்க்கலாம். அன்புமிக்கவர்களே, குடும்பத்தால் ஒதுக்கப்பட்டு உடல் நோயினாலும் மனநோயினாலும் அவதிப்பட்ட இந்த புனித ஜெர்மைன் இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களில் இருக்கிற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை மாதிரிகை என்று சொல்லலாம். இன்றைக்கு பெற்றோர்களுடைய அன்பு கிடைத்தும் அரவணைப்பு கிடைத்தும் பாசம் கிடைத்தும் எல்லா வசதிகளும் கொடுக்கப்பட்டாலும் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் பல நேரங்களில் பொறுப்பற்றவர்களாக தங்களுடைய வார்த்தையாலும் வாழ்வாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஒரு சூழலில் எல்லாம் மறுக்கப்பட்டாலும் இறைவனை சார்ந்து இறைவனுடைய உண்மை சாட்சியாக வாழ்ந்த இந்த புனித ஜெர்மைன் நம்முடைய பதின்பருவ பிள்ளைகளுக்கு ஒரு மாதிரிகையாக இருந்து இவர்களை ஒழுக்கத்திலும் நல்வாழ்விலும் வழிநடத்த இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, தமிழக அரசியல் தலைவர்களில் ஒருவர் பாத யாத்திரை நடத்தினார் என்று நினைக்கிறேன். அவரை பற்றின ஒரு செய்தி சமூக வலைதளங்களில் பிரபலமாக பகிரப்பட்டது. என்னவென்றால், ஒரு பெண் இதை பேசியிருந்தார். நான் இவர் ஒரு வருங்கால தலைவர் என்று நினைத்து அவரிடத்தில் என்னுடைய குறைகளை எழுதி அவருக்கு ஒரு விண்ணப்பமாக கொடுத்திருந்தேன். அந்த விண்ணப்பத்தை வாங்கி அவர் நிச்சயமாக இதை நான் செய்து முடிக்கிறேன் என்று சொல்லி எனக்கு வாக்குறுதி அளித்தார். ஆனால் அடுத்த நாள் காலையில் நான் அதே பகுதியில் சென்ற பொழுது நான் கொடுத்த அந்த விண்ணப்பம் பிரிக்கப்படாமலேயே தெருவோரத்தில் கிடந்தது அப்படி என்று ஒரு அரசியல் தலைவரை பற்றி அந்த பெண்மணி கூறியிருந்தார். அதாவது ஒரு அரசியல் தலைவருக்கு அல்லது ஒரு தலைவருக்கு நம்பகத்தன்மை என்பது அவருடைய சொல்லிலும் செயலிலும் வெளிப்பட வேண்டும். இதைத்தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிறார். ஆணையிடுவது, பொய் ஆணையிடுவது அல்லது நம்முடைய வார்த்தைகளால் உறுதியளிப்பது, சத்தியம் செய்வது, இவை அனைத்தும் நம்முடைய தரத்தை தாழ்த்துகிற ஒரு செயல். இறைவன் திருமுன்னிலையில் நம்மை தகுதியற்றவர்களாக மாற்றுகிற ஒரு செயல் என்று சொல்லி நம்முடைய வார்த்தை, நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை அப்படி என்று உறுதி தருகிற உண்மையுள்ள, நீதி உள்ள, பொறுப்புள்ள வார்த்தைகளாக இருக்க வேண்டும் அப்படி என்கிற அழகான கருத்தை தான் இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிறார். நம்முடைய கிறிஸ்தவ அன்றாட வாழ்க்கையில் பல நேரங்களில் பொய்யான இடுவதையே வாழ்க்கையாக வைத்திருப்பவர்கள் பலரை நம்ம பார்க்கலாம். கடவுள் சத்தியமாக நான் சொல்லலை, கடவுள் சத்தியமாக இதை நான் செய்யலை, சத்தியமாக நான் இதை நான் பண்ணலை, இயேசு சாமி மேலே சத்தியமாக சொல்கிறேன் இதை நான் பண்ணலை அப்படி என்று எடுத்ததற்கெல்லாம் பொய்யானை இடுகிற ஒரு பழக்கத்தையும், எல்லாவற்றிற்கும் இயேசுவினுடைய திருப்பெயரை பொய்யாக பயன்படுத்துகிற ஒரு பழக்கத்தையும் கொண்டிருப்பவர்கள் இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் பொய்யானை இடுவதையும் இயேசுவினுடைய திருப்பெயரை தவறாக பயன்படுத்துவதையும் நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற முதல் செய்தியோடு நம்முடைய வாழ்க்கையில இந்த உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும் என்று திரு விவிலியத்தில் நம்ம வாசிக்கிறோம். உள்ளத்துல இறைவன் இருக்கிற நேரத்தில், உள்ளத்துல மன்னிப்பு இருக்கிற நேரத்தில், உள்ளத்துல உண்மையான அன்பு இருக்கிற நேரத்தில், உள்ளத்துல உண்மையான இரக்கம் இருக்கிற நேரத்தில் நிச்சயமாக நம்முடைய வாயிலிருந்து வெளிப்படுகிற வார்த்தைகள் எல்லாமே உண்மையுள்ள உயிருள்ள இறைவனுக்கான சத்திய வார்த்தைகளாக இருக்கும். அதை தவிர்த்து உள்ளத்தில் கோபமும் வெறுப்பும் பொறாமையும் போட்டி மனப்பான்மையும் அதே நேரத்தில் தான் என்ற அகங்காரமும் இருக்கிற நேரத்தில் நிச்சயமாக நம்முடைய வாயிலிருந்து வெளிப்படுகிற வார்த்தைகள் உண்மையற்ற, நாணயமற்ற, இறைவனுடைய திருப்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற வார்த்தைகளாகத்தான் இருக்கும். ஆகவே நம்முடைய உள்ளத்திலிருந்து வெளிப்படும் வார்த்தைக்கும் நம்முடைய அன்றாட வாழ்விற்கும் தொடர்பு இருக்க வேண்டும். இந்த வாழ்வும் இந்த வார்த்தையும் இயேசுவுக்கான ஒரு வாழ்வாக இருக்க வேண்டும், இயேசுவுக்கான ஒரு வார்த்தையாக இருக்க வேண்டும். இந்த வாழ்வும் இந்த வார்த்தையும் நம்முடைய சகோதர சகோதரிகளை ஊக்குவிக்கின்ற, அவர்களுக்கு உதவி செய்கிற, அவர்களை இயேசுவிடத்தில் வழிநடத்துகிற வார்த்தைகளாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டவர்களாய் நம்முடைய வார்த்தையிலும் நம்முடைய செயலிலும் உண்மை இருக்க இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.